பக்ரீத் மற்றும் வார விடுமுறை தினங்களை முன்னிட்டு குற்றாலத்தில் சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்து காணப்படுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராஜன் வழங்க கேட்கலாம். ராஜன் வணக்கம், இது குறித்தான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரியா. அதாவது தென் தமிழகத்தில் மிகவும் புகழ்பெற்ற ஒரு சுற்றுலா தலமாக விளங்கி வருகிறது குற்றாலம். இந்த குற்றாலத்தை பொறுத்தவரை ஆண்டு முழுவதும் அருவிகளில் தண்ணீர் விழுந்தாலும் குறிப்பாக ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய மூன்று மாதங்கள் மட்டுமே சீசன் காலமாகும். இந்த காலங்களில் தென்மேற்கு பருவமழை தொடங்கிய நாள் முதல் இந்த பகுதியில் வந்து சீசன் என்று கருதப்படுகிறது. இந்த வருடம் சீசன் என்பது ஜூன் மாதம் தொடங்கிய உடனே வந்து தென்மேற்கு பருவமழையானது மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் வந்து பெய்தது. ஆனால் தற்போது வரை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் வந்து மழை இல்லாததால் அனைத்து அருவிகளிலும், அதாவது ஐந்தருவி, மெயினருவி, பழைய குற்றாலம், புலியருவி, சிற்றருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளும் மிதமான தண்ணீரே விழுகிறது. இது இதனைத் தொடர்ந்து பக்ரீத் பண்டிகை விடுமுறை மற்றும் வார விடுமுறை என்பதால் சுற்றுலா பயணிகள் வருகை என்பது தொடர்ந்து குற்றாலம் நோக்கி அதிகரித்து வருகிறது. இதனால் வந்து அனைத்து அருவி பகுதிகளிலிருந்து போலீசார் வந்து தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே போல் தமிழக கேரள எல்லை பகுதியில் உள்ள பால் அருவி, அதுக்கு கும்பாருட்டி அருவி உள்ளிட்ட அருவிகளுக்கும் சுற்றுலா பயணிகள் வந்து தமிழக சுற்றுலா பயணிகள் அதிக அளவு சென்று வருகின்றனர். இந்த நிலையில் இந்த சீசன் என்பது ஜூன் மாதம் தொடங்கும் என சுற்றுலா பயணிகளும் மற்றும் அந்த பகுதியில் உள்ள வியாபாரிகளும் எதிர்பார்த்த நிலையில் தற்போது வரை சீசன் என்பது மந்த நிலையில் உள்ளதால் வியாபாரிகள் வந்து கவலை அடைந்துள்ளனர். மேலும் அதாவது விடுமுறை தினங்கள் மற்றும் விடுமுறை நாட்களில் மட்டுமே சுற்றுலா பயணிகள் குற்றாலம் நோக்கி வருவது என்பது தொடர்ந்து வருகிறது. அதாவது மற்ற சீசன் காலங்களில், அதாவது கடந்த வருடம் இந்த கொரோனா காலகட்டங்களுக்கு முன்பாக அனைத்து நாட்களுமே வந்து இந்த சீசன் காலங்களில் வந்து சுற்றுலா பயணிகள் வருகை என்பது இருக்கும். தற்போது பள்ளிகள் திறக்கப்பட்டாலும் தண்ணீர் வந்து அருவிகளில் வந்து குறைந்த நிலையில் வந்து இப்போ இந்த விடுமுறை என்பதால் வந்து சுற்றுலா பயணிகள் வருகை என்பது அதிக அளவு காணப்படுகிறது. இன்னும் நாளை நாளை மறுநாள் தொடர் விடுமுறை என்பதால் சுற்றுலா பயணிகள் வருகை இன்னும் அதிகரிக்க என எதிர்பார்க்கப்படுகிறது. பழைய குற்றாலம் மற்றும் மேனருவி, ஐந்தருவி உள்ளிட்ட பகுதிகளில் குறைந்த அளவே தண்ணீர் விழுந்தாலும் சுற்றுலா பயணிகள் வசதிக்காக கூட்டம் அதிகரிக்கும் போது அவர்களிருந்து வரிசை முறையப்படுத்தி, அதாவது குற்றச்சம்பவங்கள், செயின் பறிப்பு சம்பவங்கள் நடைபெறாமல் இருப்பதாக போலீசார் வந்து அவர்களை வந்து வரிசையில் நின்று குளிப்பதற்கு அனுமதிக்கப்படுவார்கள். மேலும் அங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் வாகனங்களை ஆங்காங்கே நிறுத்தக்கூடாது என்று போலீசார் வந்து ஒலிபெருக்கி மூலமாக தொடர்ந்து அறிவுறுத்தி வருகின்றனர். சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிக்கும் போது சோப்பு, ஷாம்பு போட்டு குளிக்கக்கூடாது என ஒலிபெருக்கி மூலமாக அவர்கள் வந்து எச்சரிக்கை பதிவும் பதிவித்து வருகின்றனர். இதனால் வந்து வரக்கூடிய நேரங்களில் வந்து சுற்றுலா பயணிகள் வந்து குற்றாலம் நோக்கி வருகை என்பது அதிகரிக்கக்கூடும் என்பதால் ஆங்காங்கே போக்குவரத்து காவலர்களும் மற்றும் போலீசாரும் வந்து அருவி பகுதிகளிலும் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பிரியா.
குற்றாலத்தில் தொடர் விடுமுறையை முன்னிட்டு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராஜன்.